Arasiyal today.
பட்டப்பகலில் முடிச்சூரில் வீட்டின் பூட்டை உடைத்து 40 சவரன் நகைகள், 1,50,000 ரூபாய் பணம் கொள்ளை. சிறப்பு குழந்தைக்காக சேர்த்து வைத்த நகைகள், யார் திருடினாலும் நகைகளை கொடுத்து விடுங்கள் என கண்ணீருடன் கதறும் தாய். பட்டப்பகலில் கொள்ளையடித்துவிட்டு தப்பிச் சென்ற கொள்ளையனின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சென்னை தாம்பரம் அடுத்த முடிச்சூர் லிங்கம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலாஜி, வயது 42. இவர் ஒரகடத்தில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி மகேஸ்வரி தனது மகளை அருகே உள்ள டியூஷனுக்கு அழைத்து சென்றார். பின்னர் திரும்பி வந்து பார்த்தபொழுது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோ திறந்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக பீரோவில் பார்த்தபொழுது அதில் இருந்த 40 சவரன் நகை மற்றும் 1,50,000 ரூபாய் பணம் காணாமல் போயிருந்தது கண்டு மேலும் அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக பீர்க்கன்கரணை குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து மகேஸ்வரி கூறும்போது, தனது குழந்தை சிறப்பு குழந்தை என்றும் 13 ஆண்டுகளாக இதே வீட்டில் குடியிருந்து வருவதாகவும், தனது குழந்தை சிறப்பு குழந்தை என்பதால் சிறுக சிறுக பணத்தை சேர்த்து வைத்து நகைகளை சேர்த்து வைத்தோம், யார் எடுத்தாலும் எனது நகையை திரும்ப தந்துவிடுங்கள் என கண்ணீர் மல்க கொள்ளையனுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பட்டப்பகலில் மக்கள் நடமாடும் குடியிருப்பு பகுதியில் கொள்ளையன் கைவரிசை காட்டிய சம்பவத்தால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் அச்சத்தில் உள்ளனர்.
தயவு செஞ்சு கண்டுபிடிச்சு தாங்க. இது எனக்கு குடும்பம் இல்லை, என் பொண்ணு ஃபியூச்சருக்காக நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் எடுத்தா கொடுத்துருங்க. அவங்களுக்கும் அது மட்டும் தான் நான் கெஞ்சி கேட்கும். நார்மல் ஸ்கூல் கூடமே இல்லை, ஸ்பெஷல் ஸ்கூல்ல போட்டு நான் படிக்க வச்சுட்டு ஒன்று ஒன்றையும் அவ கூடயே போயிட்டு வந்துட்டு இருக்கேன். 5 வருஷமா அவ கூட ஓடிட்டு வந்துட்டு இருக்கேன். வீட்டுல கூடமே நான் இல்லை.